இப்போது எனக்கு கொஞ்சம் சூடான சாக்லேட் தயாரிக்கவும். என்ன அழகான விஷயம்! என் கெட்டில் எங்கே? உம் ஓ, அங்கே இருக்கிறது. அருமை. அதில் ஏற்கனவே நிறைய சுவையான சூடான சாக்லேட் குளிர்ந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான மணம். அதை நமது கோப்பையில் ஊற்றுவோம். இப்போது கொஞ்சம் கலக்குவோம் மற்றும் நம்முடைய பாலை கெட்டியான நுரையாக்கி அடிக்கவும். முடிஞ்சது. இப்போது பால் நுரையை ஒரு கோப்பையில் வைக்கிறோம். நான் ரோஸ் தனது படத்தில் வைத்திருந்தது போல நுரையால் ஒரு பூனை உருவாக்க விரும்புகிறேன். ஓ ஆம், இப்போது கண்கள் மற்றும் மூக்கை வைக்கலாம். ஓ, மீசையை மறக்காதீர்கள்.
அது மிகவும் அழகிருக்கிறது.
நீங்கள் அதை பார்க்கிறீர்களா ஜெல்? ஓ, என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். நானும் பால் அடிக்க விரும்புகிறேன். நான் கார்டனில் உள்ள அனைத்து பாலையும் ஒரே நேரத்தில் நுரை போல் அடிக்கிறேன். ஓ, இது ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? அனைத்து பாலும் சுற்றி பறக்கிறது. ஓ, இப்போது பால் விலக்கி வைப்போம். ஆனால் நம்மால் எங்கு நுரை பெற முடியும்? ஓ, பாலரினாவிடம் சில இருக்கிறது. அதை திருடி விடலாம். அப்படியே எனக்கு இன்னும் தேவையில்ல. பால் நுரைய சூடான சாக்லேட்ல வைக்கலாம். நான் வைத்துள்ள அச்சம் மறக்காதீர்கள். இது நான் பயன்படுத்த போகும் ஸ்டென்சில்.
நிறுத்து. ஓ இல்லை, எல்லாம் ஊர்ந்து விட்டது. ஆ,
அது அழகாக இல்லை. நான் வெற்றி பெறவில்லை. சரி, அந்த கிரீம் அதை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன், இல்லையா? இந்த கிரீமை ஆச்சில் வைக்கலாம். இப்போது அதனை ஃப்ரீசருக்குள் வைக்கலாம். ஏ வாவ், சமையல்காரர், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
ஏய் பாருண்ணா, எனக்கு ஒரு கோலை கொடு. வா, எனக்கு கொடு. எனக்கு அது தேவை.
சேஃப், நீ என்ன செய்கிறாய்? என்ன தொடாதே. நான் உனக்கு இன்னொரு பெரிய குவளை கொடுக்கிறேன். இதை பயன்படுத்து.
சிறப்பு, நன்றி பாலரினா. அதுதான் எனக்கு தேவை. நன்றி, நன்றி.
ஓ, என்னை தொடாதே.
ஓ சரி, சமையல் தொடங்குவோம். கோகோவை குவளையில் ஊற்றுங்கள்.
அப்போ நமக்கு நிறைய பால் தேவை.
அப்புறம் பால் நுரையை பரப்புவோம். பால் நுரையால் ஒரு பூனை முகத்தை உருவாக்க வேண்டும். பணியை மறக்காதீர்கள். சரி, நான் செய்து விட்டேன். அரும.
இப்போது மார்ஷ்மெல்லோக்களை மறக்காதீர்கள். அவற்றை குவளையின் மேல் எல்லாம் வைத்து கொஞ்சம் சூடாக்குவோம்.
மிகவும் நல்லது. நான் எல்லாவற்றையும் தயார் செய்துவிட்டேன். வாவ் ஜில், அது உனக்காகவும் தானா?
ஓ ஆம், முதலில் குளிர் சாதன பெட்டியிலிருந்து அச்சை எடுக்கலாம். இந்த பூனை அச்சை எடுத்து முடிஞ்சிட்டது. ஓ சரி, இத பால் நுரையில வைக்கலாம். இது தயாராகி விட்டது. ரோஸ், இதை முயற்சி செய். ஓ, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. இந்த பெரிய குவளை கொண்டு முயற்சி செய்வோம். இது மார்ஷ்மெல்லோக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அவை மிகவும் சுவையாக உள்ளன. பானத்தை தானே முயற்சி செய்வோம். ம்ம், சுவையாக உள்ளது. வாவ், என்ன அழகான குவளை. மேலும் சாக்லேட்டில் ஒரு பூனை நீந்துகிறது.
நான் இதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. இது மிகவும் நல்லது.
அடுத்தது என்ன? ம்ம், எவ்வளவு ருசிகரமாக இருக்கிறது. பானமும் சுவையாக இருக்கிறது. மேலே உள்ள பூனை அற்புதமாக இருக்கிறது. இந்த முறை வெற்றி பெறுவது பாலரினா என்று நான் முடிவு செய்துள்ளேன். ஓ உண்மையா? ஹூரே!
No, wrong way to name. Rose.
ஏற்கனவே ஒரு சவாலை தொடங்கிவிட்டோமா? எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. இதோ டேவிட், இந்த பொம்மையின் வடிவத்தில் ஒரு கேக் செய்யுங்கள்.
ம்ம், சரி, என்னை உதவுவதற்கு என்னை தெரியும். இதோ என் உதவியாளர். இந்த ரோபோ கேக் செய்ய சிறப்பாக வடிவமைக்கப்பட்டது. வாருங்கள், தொடங்குங்கள். நான் சில நிமிடங்களில் ஒரு சிறந்த கேக் தயாரிக்க போகிறேன். வாவ், இந்த கிரீமை பாருங்கள். மற்றொரு அடுக்கு, மேலும் மேலும் கிரீம். ஹூ, இப்போது என் சிறப்பு இரும்பு மனிதன் கையுறையை பாருங்கள். அதிகப்படியான பகுதிகளை வெட்டுகிறேன். இது கடினமல்ல, ஆனால் வேடிக்கையாக இருக்கிறது.
ஓ, இந்த விஷயம் எனக்கு இடையூறாக இருக்கிறது. ஹூம், சில அழகான நவீன தொழில்நுட்பம். ஹூ.
பார்ட்டி சமையல்காரர்.
சரி, நான் ஒப்புக்கொள்கிறேன். உன் சில பொருட்களை மேசையில் போட்டுவிட்டேன்.
உஃபா, ஹம், சரி, நான் என் கேக்கை பச்சை மாஸ்டிக் கொண்டு மூடுவேன். இப்படி செய்வது எளிது. சில உண்ணக்கூடிய விவரங்கள். இது ஒரு உண்மையான முதலை தலை போல உள்ளது. இது அற்புதமாக தெரிகிறது.
ஓ, உண்மையானதைப் போலவே.
ஆ, எனக்கு தெரியும் பாட்டி. இப்போது நாங்கள் சாக்லேட்டை எடுக்கிறோம். அதை ஊறுக்க வேண்டும். நான் அங்கேயே நிறுத்துவேன் என்று நினைத்தீர்களா? நான் பாதியில தான் முடித்துள்ளேன். வாவ், அதை லெகோ அச்சுகளில் ஊற்றுகிறேன். எனக்கு சாக்லேட் லெகோ துண்டுகள் கிடைத்து விட்டன. வாவ், இது மிகவும் குழு.
நான் என்ன செய்ய வேண்டும் ஜெஸ்? நீ இதுவரை யோசித்தாயா?
இங்கே பாட்டி, Ballerina Cappuccino.
என்ன? ஓ, அது ஒரு அழகான பொம்மை. நான் இதை சமாளிக்க முடியும். கேக்கை சேர்ப்போம்.
அதற்குள் காஃபி கிரீம் இருக்கும். முதலில் நான் ஒரு தலை உருவாக்க விரும்புகிறேன். அருமை. இப்ப மேலும் கிரீம் மற்றும் மேலும் அடுக்குகள்.
சரியானது. கேக்கை மாஸ்டிக் கொண்டு மூடுகிறேன். இது அருமையாக இருக்கிறது.
அப்படியா? அப்படியா? மேசைய பலமாக அடிக்கிறேன். நமக்கு இது வேலை செய்ய வேண்டும். ஓ, நீ பயந்துட்டியா? கேக் தரையில் இறங்கும் வரை காத்திரு.
இருக்கு. இது மிக காஃபி கோப்பை தெரியுது. இப்போ சில விவரங்களை சேர்ப்போம்.
மேலே கிராமல் சிரப். அழகான வடிவமைப்பை உருவாக்க வெள்ளை சாக்லேட் அழகாக இருக்கிறது. எனக்கு பிடிச்சிருக்கிறது.
ஓ, அது என்ன? ஸ்னீக்கர்ஸ் அணிந்த ஒரு சுறா. சரி, இது முடிஞ்சிடும். கேக் நீளமாக இருக்கும் மற்றும் கிரீம் வெள்ளையாக இருக்கும். நிச்சயமாக நாங்கள் கேக்கை ஒன்றிணைக்க போகிறோம். அழகாக எக்ஸஸ் பகுதிகளை வெட்டி அதை சுறா போல வடிவமைக்கிறோம். என் சக ஊழியர்களின் ஆலோசனையை பின்பற்றி கேக்கை மாஸ்டிக் கொண்டு மூடப் போகிறேன். சில மிதவைகள் சேர்க்கிறேன். சுறா மற்றும் சில ஸ்னீக்கர்களை வரைவது தொடங்குகிறேன். நிச்சயமாக முடிந்தது.
நீங்கள் தயாரா? வாவ், அதை பாருங்கள். இது அற்புதமாக இருக்கிறது. நான் இதை சுவைக்க தயாராக இருக்கிறேன். இது என் வாழ்க்கையின் சிறந்த நாள். முதலில் முதலை லெகோவோட தொடங்குவோம். வாவ், இது உண்மையில சாக்லேட். ம்ம், இப்போது முதலை ஒரு துண்டு வெட்டுவோம்.
பார்ப்போம். உள்ள பச்சையாக இருக்கிறது. இத முயற்சி செய்வோம். வாவ், சுவையாக இருக்கிறது. நன்றாக இருக்கிறது.
உண்மையில உங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்படியா? அவள் ஏன் கேக் சாப்பிட போகிறாள்? நிச்சயமாக. ம்ம், இது பாலரினா கப்புசினோ.
ஒரு துண்டு வெட்டுவோம். என்ன அழகான வெற்று. இதை முயற்சிப்போம். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சாப்பிடுவதை நிறுத்துவது கடினம். பாட்டி, நீங்க சிறந்தவர். இது என்ன மிகவும் அழகாக இருக்கிறது.
ஓ, இதை சாப்பிடுவதில் எனக்கு மனம் வருந்துகிறது. ஆனால் நான் அதை செய்ய வேண்டும்.
முதலில் தலைவாசலிலிருந்து தொடங்குவோம். ஹம், மிகவும் நன்றாகவே இருக்கிறது. ஆனால் சுமாராகவே இருக்கிறது. பாட்டி வெற்றி பெற்றார் என்று நான் முடிவு செய்துள்ளேன். அப்படியா செஃப்?
முடியாது. நான் தான் வெற்றியாளராக இருக்க வேண்டும்.
Lights on ice cream soft நம்மளோட ஃப்ரீமியா என்ன பிப்டி பண்றதை நீங்க ஏற்கனவே அறிவோம் ஒன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, அவள் ஐஸ்கிரீம் கேட்பாள் என்பதில் சந்தேகமில்லை. சரி, சமையலுக்கு தயாராகலாம்.
ஓ சரி, நான் அந்த பச்சை ஐஸ்கிரீம் பந்தை எடுத்து ஒரு வாஃபிள் கானில் வைக்க வேண்டும். சிறப்பு. இப்போது எனது பிடித்த முதலை பொம்மையை எடுத்துக்கொள்வோம். ஆ, இதோ இது. உன்னை தேவை நண்பா, ஆனால் உன் தலை மட்டும். இதை ஐஸ்கிரீமில் வைக்கலாம். இப்போது சில போக்கி குச்சிகளை எடுத்து இந்த குச்சிகளால் ஒரு ப்ரோபெல்லர் செய்யலாம்.
அதற்கு பிறகு நாங்கள் சில ட்விக்ஸ் எடுப்போம்.
அதை பக்கங்களில் செருகவும். பிறகு நாங்கள் மில்கி வே எடுக்கிறோம்.
இங்கே ட்விக்ஸில் இரண்டு கம்மி கரடிகள் சேர்க்கவும். இப்போது நமக்கு ஒரு பாம்பார்டியர் முதலை ஐஸ்கிரீம் உள்ளது.
இது நீங்கள் ஒரு சிறந்த படைப்பு என்று அழைக்கிறீர்களா? சரி, இப்போது என் முறை. ஒரு சிறந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்வது என்று நான் உங்களுக்கு காட்டுகிறேன். நாம் என்ன தேர்வு செய்ய வேண்டும்? ஹும் ஓ, எனக்கு இந்த சாக்லேட் துளிகள் தேவை. முதலில் நான் அவற்றை உருக்க வேண்டும். ஒரு பர்னர் கொண்டு இது மிகவும் வேகமாக இருக்கும். சில நிமிடங்கள். அடுத்ததாக நாம் ஒரு வாஃபிள் கோனை எடுத்து அதில் மூழ்கடிக்கிறோம். அத சில ஸ்பிரிங்கிள்ஸ்லும் மூழ்கடிக்கலாம். சிறப்பு. இப்போது நாங்கள் நீல கொத்துமல்லி சுவை கொண்ட ஐஸ்கிரீமை எடுத்து பாஸ்தா இயந்திரத்தில் வைக்கிறோம். அதை இயக்குங்கள். அப்படியே உங்கள் கைகளை உயர்த்துங்கள்.
நான் கிண்டல் செய்கிறேன். நீங்கள் பயந்தீர்களா? சரி, நான் ஒரு அழகான ஐஸ்கிரீம் கோன் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அந்த வடிவத்தை பாருங்கள். ஓ ஆம், இது ஒரு ஐஸ்கிரீம் ஃபாஸ்தா. இப்போது நாம் சில மார்ஷ்மெல்லோக்களை எடுக்கிறோம். உருவாக்குறோம். அதுக்கப்புறம் சஸ் வெள்ளை டாப்லரோன் எடுக்கிறோம். ஒரு முக்கோணத்தை நீல ஐசிங்கில் மூழ்கடிக்கிறோம். சரி, சரியானது. அதை கொண்டு ஐஸ்கிரீமை அலங்கரிக்கிறோம். இது உங்களுக்கு ஏற்கனவே ட்ராலாலேலோ ட்ராலாலா நினைவூட்டுகிறதா? சரி, இப்போது ஒரு கமி சுறாவை எடுத்து அதை வெட்டி என் ஐஸ்கிரீமில் சேர்ப்போம். அருமை, நான் அதை பெற்றுவிட்டேன். பாட்டி, உங்கள் பேத்திக்காக நீங்கள் என்ன யோசித்தீர்கள்?
பொறுக்குகிறேன். அது எரியாமல் இருக்க நான் அதை கிளறுகிறேன். இப்போது நான் ஒரு கப் கேக் அல்லது கப் கேக்கின் காகித அச்சை எடுக்கிறேன் மற்றும் அதில் வெள்ளை சாக்லேட்டை வைக்கிறோம். பின்னர் அது இன்னும் உறைந்திருக்காத போது அதை முழுவதும் பரப்ப வேண்டும். இப்போது அந்த சிறிய வெள்ளை சாக்லேட் கப் பாருங்கள். இப்போது நாங்கள் ஒரு கைப்பிடியை எடுக்கிறோம். கிராமல் ஐஸ்கிரீம் எடுக்கவும். செய்யலாம். நான் என்ன பண்றேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை உள்ள வைக்கலாம். நமக்கு chocolate ice cream, vanilla ice cream தேவைப்படும். ஒவ்வொன்றும் ஒரு பந்து பயன்படுத்துவோம். இப்போ ஒவ்வொரு பந்தையும் பேஸ்ட்ரி பையில வச்சு உறுதியா பிழிகின்றோம். அதை ஒன்னா உரட்டி என் சாக்லேட் கோப்பையில பிழிகின்றோம்.
இப்போது நாங்கள் ஒரு ஸ்டாண்ட் பயன்படுத்தி ஐஸ்கிரீம் கப்பை மேல் வைப்போம். அழகான முகத்தை உருவாக்கி பாலரினா கப்புசினோ தயாராக உள்ளது.
மியா, அதை முயற்சி செய். வாவ், இது மிகவும் அழகாகவும் சுவையாகவும் இருக்கிறது. வாவ், அதை பாருங்கள், அது கப்புசினோ பாலரினா. நான் அவரின் ரசிகன். அதை முயற்சிப்போம். ம்ம். வாவ், இந்த ஐஸ்கிரீம் ருசியாக இருக்கிறது. இன்னும் என்ன இருக்கிறது? வாவ், இந்த குரோகோடிலோ பம்பாடிலோ.
வாவ், அது குளிர்ச்சியாக இருக்கிறது. ஏன் தலை போய்விட்டது? சரி, இப்போது அதை முயற்சிக்க விரும்பவில்லை. ஓ, இது ட்ராலாலேலோ ட்ராலாலா.
பனிக்கூழ் விசித்திரமா இருக்கு. இத பரிசோதிப்போம். இது சுவையா இருக்கு. வாவ். ஆனா நான் இன்னும் வெற்றிய பாட்டிக்கு தருவேன்.
ஓ, நன்றி செல்லமே. நீ கப்புசினோ பாலரினாவை விரும்புவதை எனக்கு நினைவு.
டைலர் என்ன யோசித்திருக்கிறார்?
ஒரு நிமிடம், முடிந்தது. மார்ஷ்மெல்லோவுடன் கோகோ.
இசப்பு. எனவே நான் நுடலாவை எடுத்து கரண்டி அழைக்குது. நான் கொஞ்சம் எடுப்பேன். இது ரொம்ப சுவையாவும் ரொம்ப இனிப்பாவும் இருக்குது.
ஓ, அவள் ஏன் அப்படி செய்கிறாள்? நான் கொஞ்சம் கோகோவும் பாலும் எடுப்பேன். அதை பாத்திரத்தில் சூடாக்கி கோகோவை சல்லடையில் வடிகட்டி குழம்புகள் வராமல் பார்த்து கொள்வேன். ஆம், அப்படியே. ஆஹோ, சமைக்கும் பொழுது நான் நெசவு தொடங்குவேன். நான் இங்கே ஒரு அழகான பொருளை உருவாக்கியுள்ளேன். இது முற்றிலும் அழகாக இருக்கிறது. ஓ ஆம், அதை பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கிறது.
வாவ்! ஓ, கோகோ ஏற்கனவே கொதித்து விட்டது. நான் அதை நேரத்தில் முடித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு குவளை எடுத்து இந்த அழகான பொருளில் அணிவித்து கைப்பிடியில் ஒரு கண்ணியுடன் இணைக்கிறேன். இப்போது கோகோ ஊற்றி ஜிஞ்சர் பிரெட் குக்கீகளை சேர்க்கிறோம். நிச்சயமாக மேலே மார்ஷ்மெல்லோக்களை மறக்க மாட்டேன்.
அது கொஞ்சம் பழமையானது. எனவே சாக்லேட் பிரமிடுகளை எடுத்து பாலை சேர்க்கிறேன். அது சூடாகும் போது நான் சர்பத்தை எடுத்து கண்ணாடியை அலங்கரிக்கிறேன். ஆமா, எப்பன்றதும் முக்கியம். இப்ப நான் பால் கலப்பான் எடுக்கிறேன். இந்த அழகான சர்பத்தை கலக்கி கண்ணாடிக்குள்ள ஒரு வடிவம் கிடைக்கும்படி ரொம்ப அழகா இருக்கு. இப்போ இந்த தயாரான கோகோவை சேர்ப்போம். அலங்கரிக்க நேரம். அப்படி ஓ, என்ன சோப்ஷா நூடலா. இது முடிஞ்சிச்சதா? நான் என்ன செய்யணும்?
நான் பால் நேரடியா சாக்லேட் ஸ்ப்ரெடின் ஜாரில் சேர்க்கிறேன். பின் அதில் மீதமுள்ள ஸ்ப்ரெட்டோட பாலை கலக்க அதை விறுவிறுப்பாக குலுக்கணும். அப்படியே. யோ ஏ, இப்போது இதை திறந்து மேலே மார்ஷ்மெல்லோக்களை சேர்க்கிறேன். அதிகமாக சேர்த்தால் அதுவே சிறப்பு. வாவ்,
அற்புதம்! வாவ், அதற்கு அருகில் உள்ள பருத்தி மிட்டாய் முடிந்தது. காகோவுடன் கிரீம் இனிப்புகள். ஆம் ஆம் பெண்களே, டைலர், சுவைக்கு நேரம் வந்துவிட்டது. வாவ் வாவ் வாவ், எங்கு தொடங்குவது? ஓ, நுடெல்லா ஜாரில் கோகோவா சுவாரஸ்யமாக இருக்கிறது. மேலும் இது நல்ல சுவையாக இருக்கிறது.
சுவையான மார்ஷ்மெல்லோஸ். அடுத்தது பட்டியலில் இஞ்சி ரொட்டி பிஸ்கட்.
ஓ, அவை ருசியாக இருக்கின்றன.
அந்த கோகோவா? ஓ ஆம் பாட்டி, இது ரொம்ப நன்றாக இருக்கிறது. எனக்கு பிடித்திருக்கிறது. வாவ், இது ரொம்ப ருசியாகவும் நிறையவும் இருக்கிறது. கோகோ, இது அற்புதமாக இருக்கிறது. இப்போது இந்த அனைத்து மிட்டாய்களையும் பாருங்கள். மற்றும் பருத்தி மிட்டாயும் இருக்கிறதா?
ஓ ஆம், நான் எல்லாவற்றையும் முயற்சிக்கப் போகிறேன். மார்ஷ்மெல்லோஸ், லாலிபாப்ஸ், காண்டீஸ். நான் கண்டிப்பாக இந்த பானத்தை தேர்வு செய்கிறேன். ஆம்.
செஃப், நீங்கள் வெற்றியாளர். அதுல எனக்கு சந்தேகம் இல்லை. நன்றி. இந்த